அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளை கேட்ட சில கேள்விகளுக்கு பதில் தான். ஆனால் இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு ஒரு மிகப்பெரிய பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவுக்குள்ளார போகலாம். நம்முடைய சப்ஸ்கிரைபர் தனம் தனம் அப்படிங்கிறவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, என் மகள் கண்ணு பிரீதா 5 இயர் ஆகுது, 5 இயர் ஆகுது. அம்மா, அப்பா, தாத்தா, ஆயா, மாமா, அத்தை, பாப்பா சொல்கிறா, சொல்கிறத புரிஞ்சிக்கிறா, நல்ல ஸ்பீச் வர மாட்டேங்குது, பரிகாரம் சொல்லுங்க அம்மா ப்ளீஸ் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா 5 வயசு ஆகியும் வந்து நல்ல பேச்சு வரலன்னா அது நம்ம ஒரு கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா இந்த மைல் ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைகளுக்கு எந்தெந்த வயதில் எது எது நடக்கணுமோ அதெல்லாம் கரெக்டாக நடந்துச்சுன்னா தான் அவங்களுடைய பிரெயின் டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இதுக்காக நம்ம வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது அதற்குரிய டாக்டர்ஸை தான், ஸ்பீச் தெரப்பிஸ்ட்டை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்க்கணும். இதை தவிர என்ன வழிபாடுகள் செய்யலான்னு அவங்க கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதற்கான பதிலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை மாதிரி பேச்செலாம் டிலேடாக வருதுன்னா நீங்கள் வந்து சைல்டு ஸ்பெஷலிஸ்ட்டு அவங்க ரெஃபர் பண்ணுற ஸ்பீச் தெரப்பிஸ்ட்டு தான் போய் ஃபஸ்ட்டு பார்க்கணும். அடுத்து புவனேஸ்வரி செந்தில் முருகன் அப்படிங்கிறவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஆட்டிசம் பற்றி சொல்லுங்க, எந்த கோவில் போகணும், என் குழந்தை மிகவும் புத்திசாலி, என் மகன் கந்தசஷ்டி கவசம் முழுவதும் பாடுவான், இருந்தாலும் முழுமையாக வெளிவர வேண்டும், அவன் பேசுவதில் சிரமம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆட்டிசம் அப்படிங்கிறது ஒரு நோய் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இது வந்து ஒரு மூளையில் ஏற்படக்கூடிய ஒரு குறைபாடு. மற்ற குழந்தைங்க மாதிரி இந்த குழந்தைங்க மற்றவங்களோட கம்யூனிகேட் பண்ணுறதுல, அதாவது மற்றவங்களோட சகஜமாக பேசுறதுல, பழகிறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கும். எது ஆபத்து எது பாதுகாப்பானது அப்படின்னு அவங்களால உணர முடியாது. அதை மாதிரி யாரையுமே வந்து கண்ணோட கண் பார்த்து பேச மாட்டாங்க. எப்பொழுதுமே வந்து மேலே பார்த்துக்கிட்டே ஏதோ ஒரு பொருளை வெறிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த பார்வை வந்து அதே இடத்துல நோக்கியதாக இருக்கும். மற்ற குழந்தைங்களை போய் நம்ம ஹக் பண்ணுற மாதிரி இந்த குழந்தைங்களை நம்ம போய் ஹக் பண்ணோம்னா அவங்களுக்கு நிறைய கோபம் வரும். திடீர்னு அவங்களே தானாக பேசுவாங்க, சிரிப்பாங்க, அழுவாங்க. ஸோ இது வந்து நம்ம 3 வயதுக்குள்ளார இதை மாதிரி ஒரு குறை இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா நிச்சயமாக அவர்களுக்கு தகுந்த பயிற்சி அளிக்கும் போது அவர்களை வந்து ஒரு நார்மல் குழந்தையாக நம்ம மாற்ற முடியும். ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கான ஸ்பெஷல் ஸ்கூல்ஸு, சரி, நல்ல டீச்சர்ஸு, அதை மாதிரி நிறைய வசதி வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ வந்து நம்ம அதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அதை தவிர நாம் செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன அப்படின்னு தான் இந்த சிஸ்டரும் கேட்டிருக்கிறாங்க. பேச்சு வந்து சரியாக வரல அப்படிங்கிறத தான் இவங்களோட கவலையாகவும் இருக்குது. இதை தவிர நிறைய பேர் குழந்தைங்களோட ஞாபக சக்தி அதிகரிக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும், நல்லா புரிஞ்சிக்கணும் அவங்க கான்செப்டை அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கெல்லாம் சேர்த்து தான் இந்த ஒரு பதிவை வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க, என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ குழந்தைகள் நன்றாக பேசணும், நன்றாக படிக்கணும்னா அவங்களுக்கு நவக்கிரகங்கள்ல எந்த கிரகத்தோட அருள் வந்து நிறைய இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். சந்திர பகவான் தான் மனோகாரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் சந்திர தரிசனத்தன்று படிக்கிற பசங்க தவறாம அந்த தரிசனத்தை பாருங்க அப்படின்னு நம்மளுடைய பதிவுகளில் நான் வந்து ரொம்ப கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நான் சொல்லுவேன். ஏன்னா ஞாபக சக்தி அதிகரிப்பதற்கு அவங்க சந்திர தரிசனம் நிச்சயமாக செய்யணும். ஏன்னா ஜாதகத்துல சந்திரன் நீச்சமா இருக்கிறவங்களுக்கு சரியாக அந்த படிப்பதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை எக்ஸாம் ஹாலில் போயிட்டு அதை ரெசிப்ரோகேட் அதை எழுதுவதற்கு அவங்களுக்கு வந்து அந்த ஞாபக சக்தி வந்து கை கொடுக்காது. அவங்கெல்லாம் சந்திர தரிசனம் கட்டாயமாக பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் கிரகம். புத்தி கூர்மைக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா புதன் பகவான் தான். அதனால நீங்கள் புதன் தலமான திருவெண்காடு புதன்கிழமையில போயிட்டு அங்கே புதன் பகவானை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து வந்து குரு பகவானோட ஆசை நமக்கு வேண்டும். அதனால தான் இன்றளவும் கூட வியாழக்கிழமைகளை அந்த கொண்டக்கடலை மாலை கட்டி குரு பகவானுக்கு நம்ம பசங்க நல்லா படிக்கணும், ஏதாவது காம்படிஷன் எக்ஸாமுக்கு போகிறாங்க அப்படின்னாலே நம்ம குரு பகவானோட அருள் வேணும்னு நம்ம போய் வேண்டிக்கிறோம், மாலையும் தொடுத்து போடுறோம். ஸோ இந்த மூன்று கிரகங்களோட அருள் வந்து ஒருத்தவங்களுக்கு நிச்சயமாக வேண்டும். சந்திரன், புதன், அதுக்கப்புறம் குரு பகவான். இந்த மூன்று பேரையும் நம்ம வந்து வழிபாடு செய்து அவர்களுடைய அருள் நமக்கு கிடைக்கும் போது நிச்சயமாக அந்த குழந்தைகளோட படிக்கிற திறமை எல்லாமே வந்து நல்லா இருக்கும். ஏன்னா இந்த பேச்சு, நம் பேச்சு, அதுக்கப்புறம் அதை புரிஞ்சுக்கிறது, இது எல்லாமே மூளையில உள்ள ஒரு ஏரியா இருக்குது, புரோக்கோஸ் ஏரியா. அந்த ஏரியா தான் இதுக்கு ரொம்ப முக்கியமானது. சில குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எழுத்துக்களை கூட்டி அந்த வார்த்தைகளை படிப்பாங்க. ஆனால் அந்த வார்த்தைகளுக்கான அர்த்தம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இது எல்லாமே கற்றல் குறைபாடுக்கு கீழே தான் வரும். இந்த மூளை செயல்பாட்டை நாம வந்து ஏன் அந்த குறைபாடோட அந்த குழந்தைகள் பிறக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கர்ம வினைகள் தான் காரணம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகின்றது. ஆனால் இந்த மூன்று கிரகத்தோட அருள் ஒருத்தவங்களுக்கு இருக்கும்போது நம்ம அதை உருவாக்கணும். அப்படி நம்ம உருவாக்கும் போது நிச்சயமாக இந்த கற்றல் குறைபாடு, பேச்சில் வந்து தாமதம் ஏற்படுவது, சரியாக வந்து படிக்காமல் இருப்பது, படிப்பில் ஒரு ஆர்வம் இல்லாமல் இருப்பது, இந்த எல்லா குறைபாடுகளையுமே நம்ம நாள்பட நாள்பட நாம் செய்யும் பூஜைகளை கொண்டு இதை நிச்சயமாக சரிப்படுத்தி கொள்ளலாம். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கக்கூடிய இந்த மந்திரம் தான் மிக மிக சக்தி வாய்ந்த வாக்வாதினி மந்திரம். இதை வந்து நிறைய பேர் கமெண்ட்ல கொஸ்டின் கேட்கும்போது இந்த வாக்வாதினி மந்திரத்தை நீங்க உச்சரிங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். இது ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல நான் ஒரு பதிவில் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஐம் வத வத வாக்வாதின் யை ஸ்வாஹா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை வந்து நீங்க உச்சரிக்கணுங்க. இதை வந்து புதன்கிழமை அன்று ஆரம்பிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மந்திரம் நீங்க உச்சரிக்க ஆரம்பிச்சதுமே உங்க குழந்தைங்க கிட்ட அந்த பேச்சிலையும் அந்த கற்றல் புரிதல்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருப்பதை நீங்க வந்து உணர முடியும். உங்க குழந்தையும் நீங்க பக்கத்துல உட்கார வச்சுட்டு நீங்க வந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். 108 முறை நீங்க தவறாம உச்சரிங்க. தினம்தோறுமே நீங்க காலை அல்லது மாலை வேளையில உங்க பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுட்டு நீங்க இதை உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. இப்ப நீங்க பாக்குறதும் வாக்வாதினி மந்திரம் தாங்க. நீங்க எய்தர் நம்ம முன்னாடி பார்த்ததை சொல்லலாம் அல்லது இதையும் சொல்லலாம். ஓம் நமோ பகவதி சரஸ்வதி வாக்வாதினி பிரம்மரூபிணி புத்திபத்தினி மம வித்யாம் தேஹி தேஹி ஸ்வாஹா. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து மூல மந்திரம். இது வந்து சாதாரணமான இருக்கக்கூடிய வாக்வாதினி மந்திரம். இதுல ரெண்டுத்துல நீங்க எது வேணாலும் 108 முறை உச்சரிக்கலாம். அது நம்மளோட விருப்பம் தாங்க. நீங்க அந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்பு இத மாதிரி ஒரு வெள்ளி தட்டுலையோ அல்லது பித்தளை தட்டுலையோ ஒரு டீஸ்பூன் வந்து தேன் வந்து விட்டுக்கோங்க. அதை முழுவதுமாக இதை மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. விட்டுட்டு உங்களுடைய வலது கை மோதிர விரலால் சரஸ்வதி தாயாரோட சக்தி வாய்ந்த பீஜ மந்திரம் ஐம் அப்படிங்கிற அந்த பீஜ மந்திரத்தை இதில் வந்து நீங்கள் எழுதுங்க. எழுதிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அந்த மந்திரங்களை உச்சரிக்க ஆரம்பிங்க. மந்திரங்களை உச்சரித்து முடிச்சதுக்கப்புறம் இந்த தட்டில் இருக்கிற தேனை வந்து உங்களுடைய குழந்தைகளோட நாக்கில் வந்து தடவிடுங்க. ஏன்னா இந்த தேனானது நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரத்தை உள்வாங்கிக்கும். நீங்கள் 108 முறை சொன்னதுக்கப்புறம் இந்த தேனை வந்து நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு அந்த நாக்கில் தடவி விட்டீங்கனாலே அவங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது நல்ல சுத்தமாக, தெளிவாக, சரளமாக அவங்க பேச ஆரம்பிச்சிடுவாங்க. இதை வந்து நீங்கள் தினம்தோறுமே செய்யலாம். அவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு வர வரைக்கும் நீங்கள் தினம்தோறுமே இதை வந்து செய்யலாம். எழுத வேண்டிய வார்த்தை வந்து I'm, AIM. நீங்கள் ஆங்கிலத்திலையும் எழுதிக்கலாம், அது நம்மளோட விருப்பம்தான். தமிழில் ஐ போட்டு இம் போட்டு நீங்கள் வந்து இதை எழுதி உச்சரிக்க ஆரம்பிச்சிடலாங்க.
இந்த வழிபாட்டை கற்றல் குறைபாடு உள்ள அனைத்து குழந்தைகளும், இப்போ சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, நார்மல் சைல்டு தான் சரியாக படிக்கலை, ஞாபக சக்தி இல்லை, எல்லாத்தையும் மறந்து போயிடுறாங்க அப்படின்னு இருக்கிறவங்களும், அல்லது ஆட்டிசம் குறைபாட்டினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளும், பேச்சு மட்டும் சரியாக வரல, எல்லாத்தையும் செய்கையிலே காமிக்கிறாங்க அப்படிங்கிறவங்களும், அவங்களுடைய பெற்றோர்கள் இந்த வழிபாட்டை உங்கள் குழந்தையை அருகில் வச்சுட்டு தொடர்ந்து செய்யுங்க. நல்ல முன்னேற்றம் தெரியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.